இந்த நான்கு கனவு வந்ததுன்னா வாழ்க்கையில உச்சக்கட்ட உயர்வுக்கு நீங்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
நம்ம தினமும் பார்த்தீங்கன்னா நைட்டு நல்லா தூங்குறோமோ இல்லையோ, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கனவு கண்டிப்பா வரும். அந்த கனவுல பார்த்தீங்கன்னா ரன்னிங்கு, சேசிங்கு, ஜம்பிங்கு, ஃபைட்டிங்னு எல்லாமே வரும். சில சமயம் கனவுல தான் ஓடி இருப்போம், ஆனா நிஜத்திலேயே நமக்கு மூச்சு வாங்கும். அந்த அளவுக்கு கனவுல நடக்கிறது நிஜத்துல நடக்கிற மாதிரியே இருக்கும். நேர்ல கண்டது மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? அந்த கனவு நம்ம ஞாபகத்துல இருக்கக்கூடிய கனவுக்கு மட்டும்தான் நிச்சயமா பலன் இருக்கு அப்படின்னு கனவு சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. பொதுவா கனவு அப்படிங்கிறது நம்முடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு கருவி அப்படின்னு சொல்லப்படுகிறது. எதிர்காலத்துல நம்முடைய வாழ்க்கையில நடக்க இருக்கும் நன்மை தீமைகள் ஆகியவற்றை கனவுகள் வந்து முன்னாடியே நமக்கு சொல்லிடும். நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம், பணவரவு எல்லாத்தையும் அது குறிக்கும், அது சொல்லும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அதுல எந்த மாதிரியான கனவுகள் நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போவதை காட்டுது அப்படிங்கிறத நிறைய கனவு சாஸ்திரத்துல சொல்லியிருக்காங்க. சில இதை நம்ம ஜென்ரலா பார்த்துட்டு இதுல மிக முக்கியமா சொல்லப்பட்டுள்ள நாலு கனவுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவா கடவுள் வந்து நமக்கு சொல்லும் தகவல், அறிவுறுத்தல் தான் இந்த கனவு அப்படின்னு சொல்லப்படுகிறது. நமது ஆழ் மனதுல இருக்கக்கூடிய உணர்வுகள், எண்ணங்கள் ஆகியவற்றோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. சில சமயம் இது உடம்புல ஏற்படக்கூடிய நரம்பியல் மற்றும் ரசாயன மாற்றத்தால கனவுகள் வரும். ஏன்னா சில சமயம் இந்த ரன்னிங்கு, சேசிங் எல்லாம் பாருங்க, குழந்தைங்க விளையாண்டுட்டு கேம் விளையாண்டுட்டு படுப்பாங்க. அந்த கேம்ல வந்து அப்படியே ஓடுற மாதிரி ஏதாவது தாவற மாதிரி இருந்தா அதை வந்து நினைச்சுக்கிட்டே படுப்பாங்க. கனவுல வந்து அது வந்து அப்படியே அதே மாதிரி வரும். அது வந்து குழந்தைங்க மனசுல பதிந்து அது வந்து அவங்களோட எண்ணங்களின் வெளிப்பாடா அது இருக்கு. இப்படி கனவு பத்தி எத்தனையோ விஷயங்கள் நமக்கு சொல்லப்பட்டாலும் இந்த கனவு நேத்து ஏதாவது ஒரு கனவு கண்டோம் அப்படின்னா அதோட பலன் என்னவா இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம் எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கும். நம்முடைய வாழ்க்கை எதிர்காலம் எப்படி இருக்கும், இந்த கனவுனால நமக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு நம்ம நிறைய யோசிப்போம். இது மாதிரி இருக்கிறதுல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் நமக்கு வரப்போகுது அப்படிங்கிறத சில கனவுகள் நமக்கு காட்டும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா பார்க்குறவங்க இந்த கனவுல நான் சொன்ன பலன் உங்களுக்கு இருந்ததா, இது மாதிரி கனவு கண்டு உங்க வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் நடந்திருக்கா, அதிசயம் நடந்திருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல வந்து மறக்காம தெரியப்படுத்துங்க. நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். நீங்க கோடீஸ்வரர் ஆகணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா இந்த கனவு வருதுன்னு வச்சுக்கோங்க. இதுல சொல்லப்பட்ட கனவு இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு தொழில் செய்யறவரா இருக்கலாம், இல்ல வியாபாரம் செய்யறவங்களா இருக்கலாம். அந்த டைம்ல உங்களோட உழைப்பை உங்க தொழில்லையோ வியாபாரத்திலேயோ காட்டுங்க. அப்ப வந்து அதற்கான நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில சில கனவுகள் வந்து உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை காட்டும், வாழ்க்கையில செல்வ செழிப்பு ஏற்பட போவதை காட்டும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இதுல மிக முக்கியமான ஒரு நாலு கனவு என்ன அப்படிங்கிறத பின்னாடி பார்க்கலாம். முதல்ல சில ஜென்ரலா அதிர்ஷ்டம் வரப்போவதை காட்டக்கூடிய கனவுகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நீர். நீருக்கும் பணத்துக்கும் ஒரு ஆழமான தொடர்பு உள்ளதாக சொல்லப்படுது. ஏன்னா இது இரண்டுமே ஒரே தன்மையை கொண்டவை அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. உங்க கனவுல வந்து ஒரு சலனம் இல்லாத ஒரு குளம், கிணறு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கிற மாதிரி, இல்லை ஒரு குளத்துல வந்து நீங்க அப்படியே குளம் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி, இது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே போல அந்த குளத்துல நீந்தி வர்றீங்க அப்படின்னாலும் அது நல்லது. அதே சமயத்துல கொந்தளிக்கக்கூடிய கடல், அப்படியே ஆர்ப்பாட்டமா இருக்க அலை அப்படின்னா அந்த இதெல்லாம் வந்து கனவுல கண்டோம் அப்படின்னா அது நல்லதில்லை. அப்படியே இடி மின்னல் புயலோட மழை பெய்யுது அப்படின்னாலும் அது வந்து நல்லதல்ல. அடுத்தது வெள்ளை நிறம். வெள்ளை நிறம் அப்படிங்கிறதும் செல்வ செழிப்போடையும் அமைதியோடையும் தொடர்புடையது. ஒருத்தரோட கனவுல வந்து வெள்ளை நிற பூக்கள், வெள்ளை நிற ஆடைகள், பனியால் சூழப்பட்ட மலைகள், வெள்ளை நிற கோவில் இதெல்லாம் பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு செல்வத்தோட அடையாளமாக சொல்லப்படுகிறது. வெள்ளை நிற பொருட்களை கண்டாவே செல்வ செழிப்பு வருவதாக தான் சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது பழங்கள். பழங்கள் நிறைந்த மரத்தை வந்து கனவுல கண்டோம் அப்படின்னா ஆப்பிள் மரம், நெல்லிக்காய், முந்திரி பழம் இதெல்லாம் கனவுல கண்டோம் அப்படின்னா உங்களை தேடி பணம் வரப்போவதாக அர்த்தம். ஆனா வாழைப்பழத்தை கனவுல கண்டோம் அப்படின்னா அது அசுபமாக கருதப்படுகிறது. சில நேரங்கள்ல இந்த கனவுனால நமக்கு வரக்கூடிய நோயை வந்து அது எச்சரிக்குது. நோயால நம்ம பாதிக்கப்பட போவதை குறிக்கலாம். அடுத்தது பூக்கள். பூக்கள்ல சில பூக்கள் கனவுல வந்தது அப்படின்னா நமக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் வரப்போவதை காட்டுவதாக சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளை அல்லது சிவப்பு நிற தாமரை, நந்தியாவட்டை பூ, சம்மங்கி, மல்லிகைப்பூ, செம்மயிர் கொன்றை பூ இந்த பூக்களை கனவுல கண்டோம் அப்படின்னா மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அதிர்ஷ்டம் வரப்போவதை காட்டுது. இந்த வகையான பூக்கள் உங்க கனவுல வந்தா பணம் உங்க கைக்கு தேடி வரப்போகுது அப்படின்னு காட்டுது. அடுத்தது விலங்குகள். கனவுல விலங்குகள் வருவதும் ஒரு அதிர்ஷ்டம் வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது. அதுலயும் ஒரு சில குறிப்பிட்ட விலங்குகள் வருவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. யானை, யானை மேல உட்காந்து நீங்க போற மாதிரி, குதிரை மீது அமர்ந்து சவாரி செய்யற மாதிரி, இல்ல ஒரு மாட்டு வண்டியில போறீங்க, மாடை பாக்குறீங்க, மாடு வந்து ஒரு உழவு ஓட்டுறப்ப மாடு இருக்கிறத பாக்குறீங்க, இல்ல ஒரு வெள்ளை நிற பாம்பை பாக்குறீங்க, குரங்கு, ஆமை, மான் இது மாதிரி பாக்குறதெல்லாம் நல்ல காலம் தொடங்கிடுச்சு நமக்கு அப்படிங்கிறத காட்டுது.
ஒருத்தரோட கனவுல வந்து தேனி வந்தது அப்படின்னாலும் அது அதிர்ஷ்டத்தை காட்டுது அப்படின்னு சொல்லப்படுகிறது. லட்சுமி தேவியோட அருளால அபரிமிதமான செல்வம் பெறப்போகிறீர்கள் அப்படின்னு நம்பப்படுகிறது. அடுத்தது பாத்திரங்கள். ஒருத்தரோட கனவுல வந்து நீர் நிரம்பிய பாத்திரம் வருது அப்படின்னா அது அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பை காட்டுது. மண் பாத்திரங்களை கனவுல காண்பதும் ரொம்ப நல்லது. இது மாதிரியான கனவு வருது அப்படின்னா ஏராளமான செல்வத்தை பெறப்போகிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மூதாதையர்கள். கனவுல வந்து மூதாதையர்கள் வந்துடுறதும் அவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதாகவும் அதிர்ஷ்டம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதுவும் கனவுல வந்து கோவில், சங்கு, சிவலிங்கம், மெழுகுவர்த்தி, முழு நிலவு இதெல்லாம் வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கனவுகள்லாம் பொதுவா அதிர்ஷ்டம் வரப்போவதை நம்ம காட்டுது. மிக முக்கியமான நாலு கனவு அதிர்ஷ்டம் வரப்போவதை காட்டுவது என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மாடு வந்து பால் கறக்கிற மாதிரி பார்க்கறது, இல்ல பால் நீங்க போய் வாங்கிட்டு வர்ற மாதிரி கனவு வருவது. பொதுவா பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை வந்து நீங்க கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுது. அதே போல தேன், தேன் வந்து நீங்க எடுக்கிற மாதிரி கனவு காண்பது, இல்ல செயற்கை தேன் உருவாக்க நினைக்கிறது, தேன் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான கனவுகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போவதை காட்டுது. அடுத்தது தானியங்கள். பூமியில தானியங்கள் வந்து செல்வங்கள்ல ஒன்றாக கருதப்படுது. இந்த தானியங்களை அறுவடை செய்வது, இந்த தானியங்களை விற்பது, தானியங்களை ஒருத்தர்ட்ட இருந்து வாங்குவது, இந்த தானியங்களை ஒரு இடத்துல நிறைய சேமித்து வைப்பது, இது போன்ற கனவுகளை காண்டோம் அப்படின்னா நமக்கு அதிர்ஷ்டம் ஏராளமாக வரப்போகுது அப்படிங்கிறத காட்டுது. மஞ்சளும் சிகப்பும் கௌரவத்தை குறிக்குது. இந்த மஞ்சள் தங்கத்தோட சின்னம், மங்கள செய்தியை நமக்கு காட்டும். தங்கத்தை கனவுல காண்பது அப்படிங்கிறதும் செல்வம் மற்றும் பணம் மதிப்பு மிக்க ஒன்றை தரக்கூடியதாக காட்டப்படுகிறது. அதே போல எட்டாம் எண்ண கனவுல கண்டோம் அப்படின்னா செல்வம், வெற்றி, உடல் நலன்கள் உண்டாகும். சீனாவுல பாத்தீங்கன்னா அவங்க வந்து எட்டு அப்படிங்கிற எண்ண அதிர்ஷ்ட எண்ணாக கருதுவாங்க. சீனாவுல பாத்தீங்கன்னா கோடைகால ஒலிம்பிக்கோட தொடக்க விழா பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் எட்டு ரெண்டாயிரத்தி எட்டு அன்னைக்கு அன்று இரவு எட்டு மணிக்கு திட்டமிடப்பட்டது வந்து குறிப்பிடத்தக்கதாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதிரி இந்த நான்கு விதமான கனவுகள் வந்தது அப்படின்னா உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு கனவு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் இது போன்ற காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.